ஆனா நம்ம தமிழக முதல்வர் என்ன பண்ணாரு? வெறும் 3 லட்சம் தான் நிவாரண நிதி அவங்களுக்கு கொடுத்திருக்காரு. இப்போ நாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்த குடும்பத்துக்கு 10 லட்சம் கொடுக்கறது தவறே எதுவும் கிடையாது. அந்த இப்ப விவசாயிகள் இறந்து போறாங்க, மீனவர்கள் இறந்து போறாங்க, இந்த வெடி விபத்துல இறந்து போனாங்க, அவங்களுக்கும் இதே மாதிரி ஒரு 10 லட்சம் நிவாரணம் கொடுத்தா நல்லது. அதையும் வந்து அரசு வந்து கவனத்துல எடுத்துக்கிறணும். உண்மையிலேயே தமிழக முதல்வருக்கு தமிழக மக்கள் மீது அக்கறை இருந்தால் உடனடியாக தேர்தல் அறிக்கையில் சொன்னார் பாத்தீங்களா, தேர்தல் அறிக்கையில் சொன்ன மாதிரி உடனடியாக பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரணும். இதை பூர்ண மதுவிலக்கு கொண்டு வந்தா மக்கள் உங்களை என்றைக்கும் மறக்கவும் மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி நடக்கும் போது மதுவை ஒழிக்கணும், பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு எத்தனை அமைப்பு, நீங்க சோசியல் மீடியா பார்த்தீங்கன்னா தெரியும், எத்தனை அமைப்பு ரோடு ரோடா இருந்தாங்க. அது மாதிரி சட்டக்கல்லூரி மாணவி உண்ணாவிரதம் இருந்தாங்க, சாகுமாரி உண்ணாவிரதம் இதெல்லாம் இருந்தாங்க. என்ன பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இருந்த ஏடிஎம்கே ஆட்சியில. ஆனா இப்ப திமுக ஆட்சி 3 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் அந்த அமைப்புகளோ வேற யாருமே வந்து இந்த பூர்ண மதுவிலக்கை கொண்டு வரணும்னு சொல்லி எவ்வித உண்ணாவிரதமோ ஆர்ப்பாட்டமோ எதுவுமே கொண்டு வரல. இந்த மக்களையும் இளம் தலைமுறைகளையும் பாதிக்கக்கூடிய மது, கஞ்சா, போதை போன்ற போதைப் பொருட்கள் உடனடியாக அரசு தடை செய்ய வேண்டும். இல்லை அப்படின்னா நான் சார்ந்த தமிழர் தேசம் கட்சியின் தலைவரான சமூக நீதி போராளி அண்ணன் KK Selvakumar தலைமையில் இன்று நடைபெறக்கூடிய மாநிலம் தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் போல பெரிய அளவில் மாநிலம் முழுவதும் பல்வேறு போராட்டங்களை அண்ணன் KK Selvakumar தலைமையில் நடைபெறும் என்பதை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த நன்மைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முத்தரையர் புகழ் ஓங்குக! முத்தரையர் புகழ், முத்தரையர் புகழ், முத்தரையர் புகழ், முத்தரையர் புகழ்! அண்ணன் KK Selvakumar, அண்ணன் KK Selvakumar, அண்ணன் KK Selvakumar. அடுத்து டாக்டர் அன்பு எழில் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
தமிழகத்தின்